ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. ஒன்பதே கால் மணி ஆகுது, புதன்கிழமை. பார்த்தீங்களா, நேற்று வந்து நான் கடைக்கு வெளியில் போயிருந்த ஒரு வேலையாக ஈவினிங்கு. இப்போ சரின்னு இந்த போலி வாங்கிட்டு வந்தேன். பருப்பு போலியில் ரெண்டும், தேங்காய் போலியில் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். என் பொண்ணுக்காக வாங்கிட்டு வந்தேன். கடைசியில் அவ சாப்பிடவே இல்லை. இப்படி தான் பண்ணுறா என்ன. சரி, அதை அப்படியே சூடு பண்ணுறேன். இப்போ லைட்டாக அதில் நெய் போட்டு தான் சூடு பண்ண போகிறேன். அப்புறம் டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வந்து எல்லா கடையிலும் நெய்யெல்லாம் போடுறது இல்லை இல்லையா, அதனால் சும்மா லைட்டாக அப்படி போட்டு சூடு பண்ணிவிட்டு அவ்வளோதான். நடுவில் போட்டு சூடு பண்ணால் நல்லா சூடாகிடும். நல்லா சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு சுட்டால் கூட போதும். அதிலே சூடாக வந்து எடுத்து வச்சுட்டு அதை எதாவது பண்ணிக்கிட்டோம். அடுத்து இங்கே வந்து மாவு மிக்சியிலே அரைச்ச மாவு தான். அதாவது ஒரு ஒரு டம்ளர் ப இட்லி அரிசியும் ஒரு டம்ளர் வந்து ரேஷன் பச்சரிசியும் போட்டு மிக்சியில் அரைச்சேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு இந்த மாவு தான் இருக்காது. கொஞ்சம் தோசையை ஊற்றிட்டு காரத்துக்கு நான் அவசரத்துக்கு இந்த மாதிரி நான் மிக்சியில் அரைக்கிறது உண்டு. ஏன்னா இட்லி அரிசி இல்லாமல் போச்சு. அதுவும் நேற்றுலாம் வெளியே போய் வந்தேன், அப்பவும் ஞாபகம் இல்லை. நீ சாயங்காலம் வரும்போது ஒரு ப்ரெட்டு பஜ்ஜியும் வாங்கிட்டு வந்தேன். அதையுமே வந்துட்டு என் பொண்ணு சாப்பிடவே இல்லை. இப்போ வந்து தோசைக்கு தொட்டுக்க நேற்று வச்ச முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் தான் இருக்குது, அதை வைக்க போகிறேன். இப்போ அவசரத்துக்கு நம்ம மிக்சியில் போட்டு கடையில் வாங்கிறதுக்கு பதில் அரைச்சிக்கலாம். அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். ரேஷன் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு டம்ளர் தான். நல்லா மொறு மொறு சரிதா பாருங்கள், நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு தோசை. நல்லா வந்து மொறு மொறுன்னு தோசை நல்லாயிருக்கும். அவசரத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், என் பொண்ணுக்கு ஒரு தோசையும் சாம்பார் ஊற்றிட்டு அவள் கோழி எடுத்தால் ஒன்று எடுத்துப்பா. எனக்கு ஒரு தோசை போதும், சாம்பார் ஊற்றிட்டேன். இன்றைக்கி இதான் எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முள்ளங்கி தான் நான் வச்சு சப்பாத்தி மாவு கா பிசைஞ்சு உள்ளே வச்சு சுட்டேன். இது ஆல்ரெடி வீடியோ நான் போட்டிருக்கேன். இது என் பொண்ணுக்கு புதினா, கொத்தமல்லி எல்லாம் வெங்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் வச்சு பூண்டு இஞ்சி எல்லாம் வச்சு சட்னி. இங்கே வந்து எனக்கு ஒரு ரெண்டு முள்ளங்கி சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பாருங்க, அப்படியே போடும்போது அழகாக கையில் வந்துடும். அடுத்து வந்து இங்கே வந்து பையனுக்கு சப்பாத்தியும் சட்னி வச்சுட்டேன். அவ்வளோதான். இதான் இன்றைக்கி மதியம் நான் லன்ச் எதுவுமே செய்யலை, இதோட விட்டுட்டேன் நான் இன்றைக்கி. உங்கள் வீட்டில் என்ன லன்ச் இன்றைக்கி அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.